தினமும் தியானம் தினமும் ஆசீர்வாத நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு அழைக்கிறேன். இன்றைக்கு தியானிப்பதற்காக ரெண்டு கொரிந்தியர் பதிமூன்றாம் அதிகாரம் பதினோராம் வசனம். கடைசியாக சகோதரரே, சந்தோஷமாயிருங்கள், நற்சீர் பொருந்துங்கள், ஆறுதல் அடையுங்கள், ஏக சிந்தையாயிருங்கள், சமாதானமாயிருங்கள். அப்பொழுது அன்புக்கும் சமாதானத்துக்கும் காரணராகிய தேவன் உங்களுடனே கூட இருப்பார். அல்லேலூயா.
Hallelujah.
ஒரு நிபந்தனைக்குட்பட்ட ஒரு ஆசீர்வாதத்தை இங்க பார்க்கிறோம். என்ன சொல்றாருன்னு சொன்னாக்கா, சந்தோஷமாயிருங்கள், நற்சீர் பொருந்துங்கள், ஆறுதல் அடையுங்கள், ஏக சிந்தையாயிருங்கள், சமாதானமாய் இருங்கள். இதெல்லாம் சொல்லிட்டு சொல்றாரு. இதெல்லாம் நீங்க விரும்பி இப்படி இருந்தா அப்பொழுது, அந்த இணைப்பு வாக்கியம் பாருங்க, அப்பொழுது எப்பொழுது மேலே சொன்ன மாதிரி நீங்க இருந்தீங்கன்னா அன்புக்கும் சமாதானத்துக்கும் காரணராகிய தேவன் உங்களோட இருப்பார்.
Amen.
நாம பண்ணக்கூடாததெல்லாம் பண்ணிட்டு எல்லாம் ஆண்டவர் பார்த்துக்குவார்னு ஆண்டவர் மேலே பழிய போட்டோம்னா அவர் கூட இருக்க மாட்டார். எப்படி இருக்கணுமோ அப்படி இருந்து தான் என்ன செய்யணும், நாம ஆண்டவர் இடத்துல விண்ணப்பிக்கணும். கிறிஸ்துவ வாழ்க்கைன்னு ஒரு நெறிமுறை வரையறை இருக்கு. அந்த நெறிமுறையோடு வரையறையோடு வாழும் பொழுது ஆண்டவர் எல்லாம் செய்வார்.
Amen.
அப்ப கிறிஸ்துவ வாழ்க்கைன்னா என்ன? கனி கொடுக்கிற வாழ்க்கை. அந்த கனி இருக்குதான்னு நம்ம பார்க்கணும். சில சமயத்துல சில கனிகள் இருக்கும், சிலது சில கனிகள் சில சமயத்துல இருக்காது. அப்ப அதெல்லாம் நாம தான் கண்டுபிடிச்சு நாம தான் சரி பண்ணணும். நம்முடைய முயற்சியை எடுத்து செய்ய வேண்டிய காரியங்களை நம்ம செய்யணும். அவர் மீதி காரியத்தை அவர் செய்வார்.
Amen.
எப்பொழுதுமே நம்முடைய சைடு என்ன செய்யணும்னு ஆண்டவர் விரும்புகிறாரோ அதை நம்ம செஞ்சிட்டோம்னா நம்ம என்ன நினைக்கிறோமோ அதை ஆண்டவர் செய்து கொடுப்பார்.
Amen.
அப்ப இதுல ஒரு வார்த்தை சொல்லிருக்கு, நற்சீர் பொருந்துங்கள் அப்படின்றது நம்ம கிட்ட கொடுக்கப்பட்ட டியூட்டி. நம்ம தான் நம்மளை சீர்படுத்தி கொள்ள வேண்டும். ஆண்டவர் சரி பண்ணுவார்ல, வசனத்தை வச்சு நம்மளை நாமே சீர்படுத்தி கொள்ளலாம். சீர்படுத்தி கொண்டா அன்புக்கும் சமாதானத்துக்கு காரணமாகிய தேவன் நம்மோடு இருப்பார்.
Amen.
அப்ப தேவன் எப்ப விலகுறாருன்னா, அவர் சொல்லி சொல்லி பார்த்து கேட்கலன்னா விலகிடுவார். விலகிட்டாருன்னா ஒண்ணுமே நம்ம கூட இருக்காது.
Amen.
அவர் கொடுத்ததெல்லாம் அவர் இருக்கிற வரைக்கும் தான் நம்ம கூட இருக்கும்.
Amen.
அவர் ஒரு மனுஷனை விட்டு விலகிட்டா எல்லாமே பஞ்சம் மறந்து போயிடும். எங்க போகுதுன்னே எப்படி போகுதுன்னே தெரியுது.
ஆனால் நம்ம ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். இந்த உலகத்துல ஆண்டவருடைய வசனம் என்ன சொல்றதோ அந்த வசனத்துக்கு கீழ்ப்படியணும், அவ்வளவுதான்.
ஆமென்.
அவங்க சொல்றாங்க இவங்க சொல்றாங்க அப்படி இல்லை. வசனத்துக்கு கீழ்ப்படியும் பொழுது வசனத்துக்குள்ள இருக்கிற ஆசீர்வாதங்கள் நமக்கு கிடைக்கும். கர்த்தர் எப்பொழுதுமே நம்ம கூட இருப்பார்.
ஆமென்.
நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை.
உன்னை கைவிடுவதும் இல்லை.
இதோ உலகத்தின் முடிவிலிருந்து சகல நாட்கள் நான் உங்களோட கூட இருக்கிறேன். நோ ஏனோக்கு தேவனோடு சஞ்சரிச்சிட்டு இருந்தார். அந்த மாதிரி நம்ம ஒவ்வொரு நாளும் கர்த்தரோடு சஞ்சரிக்கணும், வசனத்துக்கு கீழ்ப்படியணும், ஆவியானுடைய குரலை கேட்டு அதன்படி நடக்கணும். ரெண்டே விஷயந்தான் வேதாகம் முழுதும் நான் பார்க்கறது. ஒரு கிறிஸ்தவ வெற்றிகரமான வாழ்க்கைக்கு என்னென்னா கீழ்ப்படியணும், ஒப்பு கொடுக்கணும், அவ்வளோதான்.
ஆமென்.
கீழ்ப்படியணும், எது சொன்னாலும் ஒப்பு கொடுக்கணும் செய்கிறதுக்கு. இதை திரும்ப திரும்ப ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விஷயத்திலும் நம்ம இந்த ரெண்டு விஷயத்தை செய்ய செய்ய தான் நம்ம கிறிஸ்துவ வாழ்க்கையில் வளர முடியும். ஆகவே இந்த காலை வேளையில அன்புக்கும் சமாதானத்துக்கும் காரணராகிய கர்த்தர் என்னோட உங்களோட இருக்கணும்னா என்ன செய்யணுமோ அதை நாம் செய்வோம். கர்த்தர் அப்பொழுது நம்முடைய மன விருப்பங்களை நிறைவேற்றுவார். எங்கள் அன்பு நிறைந்த தகப்பனே, நீர் அப்படி எங்களை நடத்தும்படி எங்களை ஒப்பு கொடுக்கிறோம், கீழ்ப்படுகிறோம். வசனம் எங்களை ஆளுகை செய்யட்டும், ஆவியானவர் எங்களை வழி நடத்தட்டும். இயேசுவின் நாமத்தை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.